அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம TNPSC முந்தைய வினாத்தாள்களை பார்த்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாலிட்டியோடைய ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், குறிப்பாக பிரசிடெண்ட்டை பற்றின ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டியில் அனைத்து பகுதிகளுமே படித்தால் மட்டுமே வந்து நம்ம தேர்வில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற காரணம் கிடையாது. பொதுவாக பாலிட்டியை பொறுத்த வரைக்குமே ஒரு பகுதி 6 வரைக்குமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு சாப்டர். முந்தைய வினாத்தாள்கள் எடுத்து பாருங்க, ஒரு 10 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க பாலிட்டிலேருந்து வருதுன்னா, அதை குறிப்பாக ஒரு 80 விழுக்காடுக்கு மேலே எல்லாமே வந்து உங்களுக்கு பாலிட்டிலேருந்து அந்த பாலிட்டியோட வெயிட்டேஜை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் 6 வரைக்குமே கொடுத்துருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு 3 கேள்விகள் பஞ்சாயத்து ராஜ்ல இருந்து வந்திருக்கும். அப்புறம் கான்ஸ்டியூஷனல் அண்ட் நான் கான்ஸ்டியூஷனல் அப்படின்ற சாப்டர் கீழே வந்துருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரசிடென்ட்டோடைய விட்டோ பவர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். விட்டோ அப்படின்றதே விருப்பம் என்பது பொருள். ஓகேங்களா? ஸோ பொதுவாக இந்த விட்டோ பவர் அப்படின்றது எந்த ஆர்டிக்கல்ல நமக்கு சொல்றாங்க தெரியும்? ஆர்டிக்கிள் 111ல சொல்றாங்க பிரசிடென்ட்டோடைய விட்டோ பவர். இதுல அவருக்கு வந்து 3 விதமான விட்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த விட்டோஸ் ரொம்ப முக்கியம். என்னென்ன விட்டோ? First absolute veto. விட்டோனா என்ன சொன்னேன்? விட்டோனா விருப்பம், விருப்ப அதிகாரம் அப்படின்றது பேர். First veto absolute veto. Second suspensive veto. Second suspensive veto. 3 pocket veto. 3 pocket veto அப்படின்னு சொல்லக்கூடிய 3 விதமான அதிகாரங்கள் நம்மளுடைய குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சரி, என்ன பண்ணலாம்? அப்சல்யூட் விட்டோ அப்படின்றது பொதுவாக ஒரே வார்த்தையில கம்ப்ளீட் ரிஜெக்ஷன். அதாவது பொதுவாக லோக்சபால வந்து ஒரு மசோதா தாக்கலாகி வரும். எந்த ஒரு மசோதாவுமே முடிவாக சட்டமாக மாற வேண்டும் என்றால் அதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்திருக்கணும் இல்லையா? அதன் அடிப்படையில ஒரு மசோதாவை எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம உறுதியளிக்குவதற்கும் அவருக்கு உரிமை இருக்கு. சைன் the bill அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் அவருக்கு இருக்கு. இரண்டாவது, அந்த பில்லை ரெஃப்யூஸ் பண்றதுக்கும் உரிமை இருக்கு, நிராகரிக்கிறதுக்கும் அவருக்கு உரிமை இருக்கு.
மூன்றாவது, அந்த பில்லை ரீகன்சிடரேஷன், மறுபரிசீலனை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்வதற்கான ஒப்புதலும் அவருக்கு இருக்கு. ஆனா அதுல மறுபரிசீலனை அப்படின்ற வார்த்தையை இங்க எதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னா மணி பில்லுக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது. இந்த ரீகன்சிடரேஷன் இது எதுக்கு பொருந்தாது அப்படின்னு பார்த்தா, if it is not a money bill, அது மணி பில் இல்லைன்னா, it is not a money bill, அப்போ அங்கே ரீகன்சிடரேஷன் பண்ண, மணி பில் வந்து என்ன பண்ணக்கூடாது, ரீகன்சிடரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது மாதிரி தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரியும். ஸோ அப்சல்யூட் விட்டோ அப்படின்றது ஒரே விஷயம், is a complete rejection அப்படின்னு அர்த்தம். Is a complete rejection அப்படின்றது ஒரு முக்கியமான பொருள், கண்டிப்பாக தெரியும். Complete rejection. Okay, so எங்கெங்கெல்லாம் இந்த complete rejection can be applied on அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பிரைவேட் மெம்பர் பில் அப்படின்னு சொல்லலாம், ஆர்டினரி பில் இங்கே சொல்லலாம். Private member bill and ordinary bill இங்கே சொல்லலாம். ஓகேங்களா? இதில் பொதுவாக ஒரு பில் நம்ம சொல்லணும்னா 1954 பெப்சு அப்ராப்ரியேஷன் பில்லுன்னு ஒரு பில் வந்துச்சு. ஸோ அப்போ திரு வெங்கட்ராமன் அதனுடைய அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருந்திருப்பார். அந்த பில் என்ன பண்ணியிருப்பாங்க, நெகோஷியேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1991 salary allowances pensions of MP bill இருக்குல்ல, 1991 அந்த பில் வந்திருக்கும். அதை என்ன பண்ணியிருப்பாங்க, ரிஜெக்ட் பண்ணியிருப்பார். அப்போ இருந்தது யாருன்னா திரு ஆர் வெங்கட்ராமன். ஸோ இது பெஸ்ட் எக்ஸாம்பிள். இதெல்லாமே பொதுவாக என்ன சொல்லணும்னா, பொதுவாக ஆர்டினரி பில்லாகலும் சரி, ஒரு பிரைவேட் மெம்பர் பில்லாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அதை முழுமையாக நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரங்கள் இருக்கிறது. சஸ்பென்சிவ் விட்டோ அப்படின்றது இது தற்காலிகமாக சென்ட் பேக் டு ரீகன்சிடரேஷன் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பில்லை மீண்டும் மறுபரிசீலனை பண்ணுங்கள் அப்படின்றதுக்காக என்ன பண்றது, ரீகன்சிடரேஷன் அனுப்பலாம். ரீகன்சிடரேஷன் அப்படின்ற பர்பஸ்க்கு என்ன பண்ணலாம், அந்த பில்லை அனுப்பலாம். குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ஒரு பில் வந்திருக்கும் 2006 ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில் வந்திருக்கும். அப்போ இருந்த அமைச்சரவை பார்த்துருந்த அந்த குடியரசுத் தலைவராக இருந்தது யாருன்னு பார்த்தோன்னா டாக்டர் APJ Abdul Kalam வந்திருப்பார். ஸோ அதை என்ன பண்ணியிருப்பார், ரீகன்சிடரேஷனுக்கு அதை அனுப்ப சொல்லியிருப்பார். இது சஸ்பென்சிவ் ரீகன்சிடரேஷன் அனுப்புறது. பாக்கெட் விட்டோ அப்படின்றது இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பில்லை சைனும் பண்ணாம ரிஜெக்டும் பண்ணாம ஒரு பெண்டிங்லேயே வச்சிருப்பாங்க. அதை பத்தின எந்த தகவலுமே நமக்கு தெரியாது. அதை பத்தின ஒரு அதை மாத்துங்கன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை சேஞ்ச் பண்ணுங்க, இது எந்த விதமான ஒரு அறிவிப்பும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட கால ஒரு டைமும் கொடுக்காம அந்த பில் என்ன பண்றது, நிலுவையில் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பில் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் பில் 1986 ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. ஸோ அதை என்ன பண்ணாங்க, தூக்கி ஒரு பெண்டிங் இந்த பாக்கெட் வீட்டோவை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா முடக்கிட்டாங்க. ஸோ அப்போ இருந்தது யாருன்னா திரு ஜெயில் சிங் நமக்கு குடியரசுத் தலைவராக இருந்தார். சரிங்களா? அப்சல்யூட் வீட்டோ அப்படின்றது முழுமையான அந்த பில்லை ரத்து பண்ணுறது, சஸ்பென்சிவ் ஆஃப் வீட்டோ அப்படின்றது ரீகன்சிடரேஷன் பண்ணது, பாக்கெட் வீட்டோ அப்படின்றது அந்த பில்லை பெண்டிங் வைக்கிறது. இன்னொரு ஆப்ஷன் என்ன, உறுதி அளிக்கிறது, எதுவுமே சொல்லாம அப்ரூவல் கொடுக்கறது. ஓகே, இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்கான்னு பார்ப்போம். குடியரசுத் தலைவரின் தடுப்பு முறை ஆணை, குடியரசுத் தலைவரின் தடுப்பு முறை ஆணை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். சாதாரண மசோதாக்களை உறுதி செய்தல், ஓகே, நிராகரித்தல், திருப்புதல் கூடும், ராட்டிஃபைட், ரிஜெக்டட் அண்ட் ரிட்டர்ன்ட் அப்படின்ற ஆப்ஷன் பயன்படுத்தலாம் அப்படின்னு. ஓகே, இரண்டாவது ஸ்டேட்மெண்ட், பண மசோதாவை உறுதி செய்தல், நிராகரித்தல் கூடும், ஆனால் திருப்புதல் கூடாது. என்ன பண்ணக்கூடாது, ஒன்றும் உறுதி செய்யணும், இல்லை நிராகரிக்கலாம், ஆனால் என்ன பண்ணக்கூடாது, ரீகன்சிடரேஷன் பண்ண முடியாது அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது பாருங்க, இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Constitution amendment bill can be ratified, rejected and returned. ஆனால் என்ன விஷயம், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லை நீங்கள் ரிஜெக்டும் பண்ண முடியாது, ரிட்டர்னும் பண்ண முடியாது. இது எப்போ மாற்றினாங்க அப்படின்னா, ஆக்சுவலி இனிஷியலாக வந்து பண்ணலான் இருந்துச்சு. பட்டு 24வது சட்ட திருத்தம் 1971, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமெண்ட்மெண்ட், ரொம்ப முக்கியமான அமெண்ட்மெண்ட்டு. 24வது 24th amendment act 1971, 1971 ஒரு திருத்தம் பண்ணி குடியரசுத் தலைவருக்கு வரக்கூடிய ஒரு அரசியலமைப்பு திருத்த மசோதாவை என்ன பண்ண முடியாது, cannot be rejected or returned. அது ரிஜெக்டும் பண்ண முடியாது, ரிட்டர்னும் பண்ண முடியாது அப்படின்ற ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க. ஸோ அடிப்படையில் ஆப்ஷன் பி 1, 2 மற்றும் சரி, 3 என்பது நமக்கு தவறு. ஏனென்றால் அதை பண்ண முடியாதுன்னு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, 24th amendment act 1971. That's all. This is the most important question. Okay, இது எப்போதுமே இதில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த suspensive veto, absolute veto, pocket veto வந்து கொஸ்டின் சொல்லிட்டு ஆப்ஷன் நெக்ஸ்ட் முக்கியமான கொஸ்டின்.
பேட்டோனிங் பவர், மன்னிப்பும் அதிகாரம். குடியரசுத் தலைவரின் மன்னிப்பளிக்கும் அதிகாரம் பற்றிய கண்ட கூற்றுகளை கருதவும், அதாவது கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும் அப்படின்னு. சரி, என்னென்ன கூற்றுகள் கொடுத்துருக்காங்க? 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மன்னிப்பும் அதிகாரம். மன்னிப்பும் அதிகாரம் என்பது பேட்ரானிங் அப்படின்னு வார்த்தை இருக்கு. சரிங்களா? இந்த பேட்ரானிங் அப்படின்றது 2 பேருக்கும் இருக்கும். ஒன்று பிரசிடென்ட்டுக்கு இருக்கும், இன்னொன்று கவர்னருக்கு இருக்கும். சரி, இந்த 2 பேருக்கும் இருக்கக்கூடிய பேட்ரானிங் பவர்ல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னா, இந்த பேட்ரானிங் பவரை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தா குடியரசுத் தலைவர் மட்டும்தான். அனைத்து அதிகாரங்களும் இருக்கும். ஆனால் இந்த ஆளுநருக்கு ஒரு குறிப்பிட்ட அதிகாரங்கள் மறுக்கப்பட்டிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, என்ன பேட்ரானிங் அப்படின்றது ஒரு காலத்தால நிர்பந்தத்தால ஒரு மனிதர் தவறு செய்திருக்கலாம். அந்த தவறு செய்ததை குடியரசுத் தலைவர் நல்லிணக்கத்தின் அடிப்படையில், ஒழுக்கத்தின் அடிப்படையில் அல்லது அவர்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை குறிப்பிட்டு அவரை விடுதலை செய்ய முடியும், முழுமையாக விடுதலை செய்ய முடியும், அல்லது ஒரு தண்டனையிலிருந்து வேறொரு தண்டனைக்கு மடைமாற்றம் செய்ய முடியும், அல்லது அந்த தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணலாம். என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா, பொதுவாக வந்துட்டு பேட்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது முழுமையான மன்னிப்பு, removes the sentences and conviction. Okay. இரண்டாவது கமுட்டேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிறது, கமுட்டேஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பேட்டர்னிங், கமுட்டேஷன், நெக்ஸ்ட் வந்து ரெமிஷன். ரெமிஷன் அப்படின்றது ஸோ பீரியட் ஆஃப் சென்டென்ஸ் இருக்கு இல்லையா. இப்போ வந்து நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், ஆயுள் தண்டனை. ஒரு ஆயுள் என்பது 14 ஆண்டுகள், 14 இயர்ஸ் தான் ஒரு ஆயுள் நம்ம சொல்லுவோம். இப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு சில தண்டனைகளில் இரட்டை ஆயுள் அப்படின்றது 28 ஆண்டுகள். இப்போ என்ன பண்ணலாம், காலத்தை கருதி அந்த டைமை வந்து குறைக்கலாம். அதுதான் என்ன சொல்லுவாங்க, reducing the period of sentence சொல்லுவாங்க. அடுத்தது இந்த ரெஸ்பெக்ட். ரெஸ்பெக்ட் அப்படின்றது ஒரு சிறப்பு காரணம் கருதி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெஸ்பெக்ட் அப்படின்றது ஒரு சிறப்பு காரணம். ஒன்று, அந்த நபர் ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருக்கலாம், அல்லது மூளை வளர்ச்சி தீவிராக இருக்கலாம், கூடுதலாக ஒரு பிரெக்னன்ட் லேடியாக இருக்கலாம். ஸோ இந்த சிறப்பு காரணத்தை கருதி என்ன பண்ணால் அவங்களுக்கான தண்டனைகளை குறைக்கலாம். அதாவது ஒரிஜினலாக இருந்ததுலேருந்து அவங்களுடைய காலத்தை குறைக்கலாம், லெசர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தது ரெப்ரைவ்.
ஸ்டே வாங்குறது, stay of execution. Stay of execution அப்படின்றது தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம். ஏன்னா சப்போஸ் அவர் வந்து மனு போட்டிருக்கலாம் இல்லையா, கருணை மனு போட்டிருக்கலாம். அந்த கருணை மனு என்ன பண்ணிருக்கலாம், தற்போது விசாரணையில் இருக்கலாம், ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கலாம். விசாரணை இருக்கும் பட்சத்தில் அந்த தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5 விதமான மன்னிப்பும் அதிகாரங்கள் இருக்கு. ஒன்று பேட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய முழுமையான மன்னிப்பு. அடுத்தது கம்யூட்டேஷன், ஒரு பனிஷ்மெண்ட்லேருந்து இன்னொரு பனிஷ்மெண்ட்டுக்கு அதை மடைமாற்றம் செய்வது, ரைட். அதுக்கப்புறம் ரெமிஷன் பீரியடு. ரெமிஷன்னாலே பீரியடுன்னு அர்த்தம். பட் கம்யூட்டேஷன் என்பது தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றுறது. அதாவது கிட்டத்தட்ட தூக்குன்றது உயிரை முடிக்கக்கூடிய அந்த தருணம், அதை வந்து என்ன பண்றது, ஒரு நார்மல் தண்டனையாக குறைக்கிறது. ரெமிஷன் அப்படின்றது ஒரு ஆயுள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஆயுள் 14 நாட்கள், இந்த 14 நாட்கள் குடித்து 7 ஆண்டுகளை என்ன பண்ணலாம், அதை கன்வெர்ட் பண்ணலாம். இந்த ரெஸ்பெக்ட் அப்படின்றது சிறப்பு காரணத்திற்காக அவர்களுடைய தண்டனை குறைக்கிறது. ரெப்ரே அப்படின்றது ஸ்டே வாங்குறது. இதான் இந்த 5 முக்கியமான விஷயங்கள். ஓகே, இதுல பார்ப்போம். இந்த தண்டனையை கொடுக்கும் விதங்களில் குடியரசுத் தலைவர் என்ன மாதிரியான அதிகாரத்தை கையில் வச்சிருக்காரு. குடியரசுத் தலைவரின் மன்னிப்பளிக்கும் அதிகாரம் பற்றி கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் இந்த விவகாரத்தினை மேல்முறையீட்டு நீதிமன்றமாக செயல்படுத்துகிறார் அப்படின்னு. மேல்முறையீட்டு நீதிமன்றம் கிடையாது, மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஒன்னே ஒன்று முடிஞ்சு போச்சு. ஹைகோர்ட் நம்ம போறோம், ஹைகோர்ட்ல நமக்கான சாதகமான தீர்ப்பு கிடைக்கணும். எங்க போறோம்? அடுத்த தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் போறோம். அப்போ அப்பீல்டு கோர்ட்னாலே முடிஞ்சு போச்சு. அப்பீல்டு கோர்ட்னாலே உச்ச நீதிமன்றம் தான், அதுக்கப்புறம் எண்டே கிடையாது. இவர் வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல் வாய்ப்பில்லை, இவர் கோர்ட் ஆஃப் அப்பீலே கிடையாது. இவர் வந்து தன்னுடைய இருக்கக்கூடிய அதிக, ஆனால் தண்டனை கன்ஃபார்ம், அதாவது இது பண்ண தண்டனையை வந்து இல்லை நிர்பந்தப்படுத்த முடியாது. அந்த தண்டனையை ஒரு காரணத்தினால அது நடந்துருச்சு, அதற்கு எனக்கு கருணை அடிப்படையில், அதுதான் அந்த பேரே வந்து கருணை மனு அப்படின்னு சொல்லுவாங்க. கருணை அடிப்படையில் என்ன விடுவீங்க? அதுக்கு பல காரணங்கள். ராஜீவ்காந்தி கொலை வழக்கை நம்ம சொல்லலாம். இல்லை, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலேயே அவருடைய சிறைவாசம் இருந்ததுனால தன்னுடைய தாயார் பல இடங்களில் தன்னுடைய கருணை மனையை கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு, அது ஒரு பெரிய பேசு பொருளாக ஆச்சு நமக்கு. பிரசிடென்ட் என்ன பண்ணாரு, இதற்கான முடிவை வந்து யார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஆளுநரே முடிவெடுக்கலான்ட்டாங்க. அப்போ இருந்த ஆளுநர் யாருன்னா திரு பன்வாரிலால் புரோஹித் இருந்த காலகட்டம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரைட், அவர் என்ன சொல்றாரு, இல்லை நான் வந்து பிரசிடென்ட்டை கன்சல்ட் பண்றேன், இல்லை அவரே அதை முடிவு பண்ணலாம், நான் பண்ண முடியாது அப்படின்னு போயிட்டே இருக்கு. இப்படி ஒரு குழப்பம் வரும் நிலையில, ஒரு குழப்பம் வரக்கூடிய பட்சத்துல உச்ச நீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுடைய நீண்ட நாள் நல்லிணக்கம், அதாவது அவங்க வந்து சிறையிலே வந்து ஒரு ப்ராப்பரான கைதிகளாகவோ ஒரு டிசிப்ளினான கைதியாகவோ இருக்கும் பட்சத்துல உச்சநீதிமன்றம் தங்களுடைய சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை விடுவிக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் போகும்போது யார் உள்ள வருவாங்கன்னா நீதிமன்றங்களே உள்ள வந்துருவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அந்த சிறப்பதிகாரத்தை நீதிமன்றங்கள் பயன்படுத்த மாட்டாங்க. ஓகே, ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு கேஸ் ஸ்டடி. சரி, அப்போ இது வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல் அப்படின்ற வார்த்தை கிடையாது, கோர்ட் ஆஃப் கோர்ட்டே கிடையாது. அவரின் அதிகாரம் நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டது இல்லை. அவர் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்டது தானே. His power is the independent of judiciary. நீதிமன்றங்கள் கொடுத்த ஒரு தண்டனையை அவர் ரத்து பண்ண முடியும் எனில் அது நீதிமன்றத்துக்கு அப்பாறான ஒரு முடிவு தானே. குறிப்பாக டிஃபென்ஸ் கோர்ட், அதாவது இராணுவ நீதிமன்றங்கள் தொடரப்பட்ட இராணுவ நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு சில தண்டனைகளையும் என்ன பண்ண முடியும், அவர்கள் மன்னிக்க முடியும். இதுதான் இது நீதிமன்றத்திற்கு அப்பாற்பட்டன ஒரு நடவடிக்கை. ஸோ இது நாட்ஸ்ன்னு சொல்றது இதோட அவரின் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் அப்பாற்பட்டது இல்லை அப்படின்றது நம்ம எடுத்துக்க முடியாது, தப்பு. குடியரசுத் தலைவர் கருணை மனு கோருவோருக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இது கரெக்டு தான். கருணை மனு கொடுத்ததுனாலேயே அவருக்கு அதில் அவர் வந்து அவரை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த பெட்டிஷனர்ஸ் மர்சி அப்படின்னு சொல்லுவோம். கருணை மனு வந்து நம்ம கொடுக்கறதுனால கொடுத்துட்டாங்க போடணும் அப்படின்றது எங்கேயுமே சட்டம் எங்கேயுமே அவரை கட்டாயப்படுத்தல. அதுல வந்து அவருடைய முழுமையான விருப்பங்கள் இருந்தாலும் மட்டுமே அதுல தன்னிச்சையாக அவருடைய விருப்பம் இருக்கணும். அதுல நிர்வாக ரீதியாகவோ நீதித்துறை ரீதியாகவோ எவரேனும் அதை அவர்கள் கட்டாயப்படுத்த முடியாது, அதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவும் முடியாது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கரெக்ட். நான்காவது, மன்னிப்பளிக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையில் அவருடைய சிறப்பு அதிகாரம். இப்பதான் சொன்னோம் இல்லையா? அது அவருடைய மேஜரான ஒரு டிஸ்கிரிஷன் பவர், சிறப்பு டிஸ்கிரிஷன். எஸ், அவர் நினைக்கணும், அவர் முடிவு பண்ணணும், அவர் அதை கருணையாக நினைக்கணும். அதான் அந்த வார்த்தை அடிக்கடி இந்த நீதிமன்றங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, குடியரசுத் தலைவர் அவர் உண்மையிலேயே அதை கருணை நினைச்சால் மட்டுமே அந்த 5 விதிகளை அவர்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் கரெக்ட். ஸோ அடிப்படையில் இந்த கூற்றில் 3 மற்றும் 4 மட்டுமே நமக்கு சரியாக பொருந்தியுள்ளது. So correct. Next, SHRC, State Human Rights Commission. So என்ன ஆக்ட்? 1993, 1993 போடப்பட்ட act, protection of Human Rights Act. Protection of Human Rights Act ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையுமே SHRCன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படின்றது ஏற்படுத்துது. இதோட கூட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சேர்பர்சன், மெம்பர்ஸ் அண்டு செக்ரட்டரி, செயலாளர், இப்படி தான் பிரிச்சிருப்பாங்க. சரி, who is the members, இல்லை யாரெல்லாம் மெம்பர்ஸாக இருப்பா தமிழ்நாடு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் பார்ப்போம். First chairperson is the head. தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்பர்சன் வந்து எஸ் மணிக்குமார். அவர் தான் தற்போதையினுடைய SHRC சேர்பர்சன் எஸ் மணிக்குமார். இதை நோட் பண்ணிக்கோங்க, இது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கலாம். எஸ் மணிக்குமார். சரி, சேர்பர்சன் இவர் யாரா இருக்கணும் அப்படின்னா chief justice of high court or justice, உச்சநீதிமன்றத்துடைய அவர் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியா இருக்கலாம் அல்லது தலைமை நீதிபதியா இருக்கலாம். ஓகேவா? இதுதான் சேர்பர்சன். இரண்டு, ஒரு நபர், ஒரு மெம்பர் எங்கிருந்து வரலாம்னா ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கலாம். One member come from the high court judge. ரெண்டாவது, இன்னொரு நபர் எங்கிருந்து வரலாம் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜ். கூடுதலாக அடுத்த இரண்டு நபர்கள் எங்கிருந்து வரலாம்னா மனித உரிமை சார்ந்த அனுபவமோ அல்லது மனித உரிமைகள் சார்ந்த நாலேஜ், அறிவோ இருந்தாலும் அதுல இருந்து ஒரு இரண்டு நபர்கள் வரலாம். Knowledge in human rights or experience. அடுத்தது செக்ரட்டரி. இந்த செக்ரட்டரி எந்த ரேங்க்ல இருக்குன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ரேங்கோடைய செக்ரட்டரி ரேங்க் இங்கே பொறுக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய செக்ரட்டரியேட்ல செக்ரட்டரி ஆகிறதுக்கு என்ன அனுபவங்கள் இருக்கணுமோ, பொதுவாக ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கணும், அது மூத்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த அனுபவங்கள் இதில் இருக்கணும் அப்படின்றது சொல்றோம். ஓகே, இப்போ நமக்கு என்ன இதில் கேட்கப்பட்ட கேள்வி? எஸ், மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் பதவிக்கான நபரை ஆளுநருக்கு பரிந்துரைக்கும் குழுவில் உள்ள உறுப்பினர்கள், ஆளுநருக்கு பரிந்துரைக்கும் உள்ள குழுவில் உள்ள உறுப்பினர்கள், அதாவது ரெக்கமெண்டேஷன் கமிட்டின்னு சொல்லுவாங்க. Recommendation committee or selection committee. Okay, யார் இருக்கலாம்? ஒன்று முதலமைச்சர் எப்போதுமே இருப்பாங்க செலெக்ஷன் கமிட்டி. அடுத்தது சபாநாயகர், ஸ்பீக்கர். அடுத்தது உள்துறை அமைச்சர். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே உள்துறை அமைச்சரும் சரி முதலமைச்சரும் இரண்டு பேருமே ஒன்று தான். ஏன்னா உள்துறை என்பது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கு. அடுத்தது டிரான்ஸ்பரன்சிக்காக எதிர்கட்சி தலைவர், வெளிப்படைத்தன்மை, அந்த நியமனங்களில் வெளிப்படைத்தன்மை இருக்குன்றதுக்காக இந்த எதிர்கட்சி தலைவரை உள்ள கொண்டு வராங்க. அல்லது மற்றும் தற்போதைய உயர் நீதிமன்ற மாவட்ட நீதிமன்ற நீதிபதி, இதுதான் பரிந்துரை குழுவில் இடம்பெறக்கூடிய நபர்கள். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். அடிக்கடி எப்போதுமே இந்த மெம்பர்ஸ் வந்து முக்கியமாக கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே ஓகே அடுத்தது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏழாவது திருத்தச் சட்டம் 1956. தெரியும், அந்த 1956 ரொம்ப முக்கியமான year. State reorganisation act, state reorganisation, மாநில மறுவரைய சட்டம் என்பது பொருள். ஓகேங்களா? சரி, அதன் அடிப்படையில் ஒரு 6 காமன் ஹைகோர்ட்ஸ் செயல்படுது. 6 காமன் ஹைகோர்ட், 6 common high court செயல்படுது இந்தியாவில் பொதுவான ஒரு நீதிமன்றமாக. என்ன நீதிமன்றம்? ஃபர்ஸ்ட் பாம்பே. அதில் வந்து கோவா, தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி, டாமன் டையூ, மகாராஷ்டிரா. ரொம்ப முக்கியமான விஷயம். கோவா, தாத்ரா நாகர் ஹவேலி, டாமன் டையூ அண்ட் மகாராஷ்டிரா. ரெண்டாவது கல்கத்தா. இது கல்கத்தா, இது West Bengal and Andaman and Nicobar. இந்த இரண்டுக்கும் பொதுவான நீதிமன்றமாக கல்கத்தா செயல்படுது. அடுத்தது 3, இது கவுஹாத்தி. கவுஹாத்தியை பொறுத்த வரைக்கும் Arunachal Pradesh, then Assam, Mizoram and Nagaland. சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கிய விஷயம், நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட்டு கேரளா. கேரளா பொறுத்த வரைக்கும் லட்சத்தீவு கேரளா. ஏன் நம்மளுடைய ஸ்டேட்டு கூட மெட்ராஸ் ஹைகோர்ட், தமிழ்நாடு பாண்டிச்சேரி, அப்புறம் பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட், சண்டிகர், பஞ்சாப், ஹரியானா. மொத்தம் இந்த 6 நீதிமன்றங்களும் 2-3 மாநிலங்களுக்கு பொதுவான ஒரு நீதிமன்றமாக செயல்படுகிறது. ஓகேங்களா? இது அப்படி இருக்கலாம் அப்படின்றத 1956 ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக இதை நடைமுறைப்படுத்தினார். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ஆர்டிகல் 214 நமக்கு ஒன்றே ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஆர்டிகல் 214 என்பது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்ன இருக்கணுமா, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர் நீதிமன்றங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பட் அதை என்ன பண்ண முடியாது, சாத்தியக்கூறு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஏழாவது சட்ட திருத்தம் 1956 இந்த திருத்தத்தை மேற்கொண்டு பொதுவான நீதிமன்றங்களும் இருக்கலாம் மேற்கொண்டு. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 கொஸ்டின்ஸை நம்ம என்னுடைய வீடியோவில் பார்த்துருப்போம். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டே வாங்க. வரக்கூடிய குரூப் 4 நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னா தேர்வாணையத்தினுடைய முந்தைய வினாத்தாள்களை ரெகுலரைஸாக வாட்ச் பண்ணிட்டே வாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனல்ஸை ரெகுலராக வாட்ச் பண்ணி நம்ம சேனல்ஸ் கொடுக்கக்கூடிய என்ன விதமான ப்ராஃபிட்ஸும் பலனை பெறலாம். ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.